ஓம் சாந்தி. பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சுயம் பகவான் நமக்கு பலவிதமான ஸ்மிருதிகளை கொடுத்திருக்கின்றார். நம்முடைய ஆதி, மத்தியம், அந்து, அதாவது முதலிடை கடையை பற்றி நமக்கு முழுமையாக நினைவுபடுத்திவிட்டார். நாம் நினைவு சுரூபத்தில் நிலைத்திருக்கும் பொழுது மோகத்தை வென்றவர்களாக மாறிவிடுவோம். அப்பொழுது ஒரு நொடியில் விடுபட்டு பாபாவிடம் சென்றுவிட முடியும். நம்முடைய வீட்டிற்கு திரும்பச் செல்வது என்பது சகஜமாகவும் ஆனந்தத்தை தரக்கூடியதாகவும் மாறிவிடும். உங்களிடம் நீங்களே கேள்வி கேளுங்கள், என்னவென்றால் பாபா எப்படிப்பட்ட ஸ்மிருதிகளை நமக்கு கொடுத்திருக்கின்றார், அவை அனைத்தையும் நாம் நினைவு செய்கின்றோமா? ஆழமான அனுபவத்தை செய்கின்றோமா? உதாரணமாக ஒரு விஷயத்தை நான் கூறுகின்றேன். பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, இப்பொழுது எண்பத்தி நான்கு பிறவிகளின் விளையாட்டு முடிந்துவிட்டது. நான் உங்களை அழைத்துச் செல்வதற்காக வந்திருக்கின்றேன் என்று கூறுகின்றார். இப்பொழுது வீட்டிற்கு திரும்பச் செல்ல வேண்டும் என்று கூறுகின்றார். இந்த ஆழ்ந்த அனுபவத்தை செய்கின்றோமா? இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது அப்படிப்பட்ட நினைவு நிரந்தரமாக நமக்கு இருக்க வேண்டும். என்னவென்றால், சத்தியுகத்திலிருந்து நாம் கலியுக இறுதி வரை நம்முடைய நடிப்பை நடித்து விட்டோம். இப்பொழுது நாம் சங்கமயுகத்தில் இருக்கின்றோம். இந்த விளையாட்டு முடிந்துவிட்டது. திரும்ப நாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற சிமிர்த்தி நிரந்தரமாக இருக்க வேண்டும். இந்த சிமிர்த்தி நமக்கு நிரந்தரமாக இருந்தால் நாலாபுரமும் நமக்கு வைராக்கியம் ஏற்பட்டுவிடும். இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் உலகாயத விஷயங்களிலிருந்து முழுமையாக விடுபட்டு இருப்போம். இந்த உலகத்திலிருந்து நம்முடைய மனம் புத்தி விலகிவிடும். பரந்தாமத்திற்கு செல்வது, திரும்ப வருவது, இது போன்ற அபியாசத்தை நாம் செய்து கொண்டே இருப்போம். பாபா நமக்கு நினைவுபடுத்தியிருக்கின்றார் என்னவென்றால், நீங்கள் ஒரு ஆத்மா, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைவரும் ஆத்மாக்கள் ஆவார்கள். இது போன்ற ஆன்மீக சிமிர்த்தியில் நிரந்தரமாக நிலைத்திருக்கின்றீர்களா? யார் மீதும் எனக்கு மோகம் பற்றுதல் இல்லை, அனைவரும் ஆத்மாக்கள் ஆவார்கள், நானும் ஆத்மா என்ற சிமிர்த்தி இருக்கின்றதா? ஒவ்வொரு ஆத்மாக்களும் தங்களுடைய பாகத்தை துல்லியமாக நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற சிமிர்த்தியில் நிலைத்திருக்கின்றீர்கள் என்றால் இந்த சிமிர்த்தி உங்களை மகானாக மாற்றிவிடும். மோகம் பற்றுதலிலிருந்து முழுமையாக விடுபட்டு விடுவோம். வீணான எண்ணங்கள் சமாப்தமாகிவிடும். பாபா நமக்கு நினைவுபடுத்துகின்றார், குழந்தைகளே, இரண்டு யுகங்கள் நீங்கள் தேவ உலகத்தில் இருந்தீர்கள், தேவதா சொரூபத்தில் நிலைத்திருந்தீர்கள், தேவதையாக வாழ்ந்தீர்கள். உங்களிடம் சம்பூர்ண தூய்மை, சம்பூர்ண தெய்வீகத்தன்மை இவை அனைத்தும் நிரம்பி இருக்கின்றது.
இவை எப்பொழுதும் நினைவில் இருந்தால் நாம் தெய்வீகத்தன்மை உள்ளவர்களாக சகஜமாக மாறிவிடுவோம். நமக்குள் இருக்கக்கூடிய தூய்மை பிரகாசமாக நாளுக்கு நாள் வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கும். இது போன்ற பலவிதமான ஸ்மிருதிகளை நினைவில் கொண்டு வாருங்கள். அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அனைத்து ஸ்மிருதிகளையும் அட்டவணைப்படுத்தி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு நினைவு செய்யுங்கள். பாபா இது போன்ற நினைவை நமக்கு ஏற்படுத்தினார், அதில் நாம் மூழ்கிவிட வேண்டும் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். கல்ப விருட்சத்தின் ஆதியை பற்றியும் மத்தியத்தை பற்றியும் முடிவை பற்றியும் பாபா கூறியிருக்கின்றார். மற்றும் குழந்தாய், நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்ற நினைவை ஏற்படுத்தினார். ஆயிரம் கரங்கள் கொண்ட பகவான் நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். இந்த சுமத்தியில் நிலைத்திருக்கின்றீர்களா? நீங்கள் தனிமையாக இல்லை, அனைத்தும் சரியாகிவிடும், பயப்பட வேண்டிய அவசியமில்லை. சுயம் பகவான் உங்களுடைய பாதுகாவலர் என்று கூறுகின்றார். பாபா தினந்தோறும் முரளியில் அதிகமான சிமிர்த்திகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் முரளியை கேட்கும் பொழுது பாபா அதிகமான நினைவுகளை ஏற்படுத்துகின்றார். முரளியின் மூலமாக பாபா பலவிதமான ஸ்மிருதிகளை தினந்தோறும் கொடுக்கின்றார். நம்மிடம் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான சக்திகளையும் குணங்களையும் பாபா எழுப்புகின்றார். இது போன்ற நினைவில் இருந்து கொண்டு முரளியை நீங்கள் கேட்கும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து குணங்களும் சக்திகளும் விழிப்படைந்து கொள்ளும். பல விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையை இயல்பாக தாரணையாகும். இன்று முழு நாளும் ஸ்மிருதி ஸ்வரூபத்தில் நாம் நிலைத்திருப்போம். ஓர் அழகான ஸ்மிருதியில் நிலைத்து விடுங்கள். எண்பத்தி நாலு பிறவிகளின் நடிப்பு நமக்கு இப்பொழுது முடிந்துவிட்டது. இந்த உலகம் முடியும் தருவாயில் உள்ளது என்ற நினைவில் நிலைத்து விடுங்கள். இந்த உலகம் ஓர் அழகான நாடகமாகும். சத்தியுகத்திலிருந்து கலியுகம் வரை எப்படி இந்த உலகம் இயங்குகின்றது என்பதை அனுபவம் செய்யுங்கள். சங்கமயுகத்தில் பகவான் நம் முன்னால் வந்துவிட்டார். அவர் நமக்கு பல நினைவுகளை கொடுத்திருக்கின்றார். குழந்தைகளே, உங்களை நான் அழைத்துச் செல்வதற்காக வந்திருக்கின்றேன். பாபாவும் நாமும் பரந்தாமத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். முன்னால் பாபா செல்கின்றார், பின்னாலேயே நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். பரந்தாமத்தில் சென்று பாபா அமர்ந்து விட்டார். அவருடைய அருகாமையில் நாமும் அமர்ந்து கொண்டோம் என்ற அனுபவத்தை செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.